ஜெய் வாசவி. உமன் கிரியேட்டர் குரூப்பிலிருந்து பத்மாசேகர் ஃப்ரம் Trichy. அக்ஷய சிந்தனை இருநூத்தி நாற்பத்தி ஆறு. கேள்வி: மகாவிஷ்ணு எந்த சயனத்தில் எங்கெங்கு காட்சி தருகின்றார்? பதில்: உத்தியோக சயனம் கும்பகோணம் சாரங்கபாணி திருக்கோவில், மாணிக்க சயனம் திருநீர்மலை, தவ சயனம் திருக்கடல் மல்லை, தர்ப்ப சயனம் திருப்புல்லானி, போக சயனம் தில்லை சித்திரக்கூடம், வீரசயனம் திருவழுந்தூர் ம மயிலாடுதுறை, வடபத்ர சயனம் திருவில்லிபுத்தூர், புஜங்க சயனம் திருவரங்கம், அன்பில், ஆதனூர், திருக்கோஷ்டியூர், கபிஸ்தலம், வைகுந்த விண்ணகரம், திருவெள்ளூர், உத்தமர் கோயில், திருக்கோளூர், திருசிறுபுலியூர், திருப்புள்ளம்பூதங்குடி, திருவிந்தலூர், திருநெற்றியம்பலம், திருப்பேர்நகர், திருவெற்றிக்குடி, திருவொக்கா முதலான ஸ்தலங்கள் ஆகும். ஜெய் வாசவி. ஜெய் வாசவி. உமன் கிரியேட்டர் குரூப்பிலிருந்து பத்மாசேகர் ஃப்ரம் Trichy. அக்ஷய சிந்தனை இருநூத்தி நாற்பத்தி ஏழு. கேள்வி: எந்த கணபதியை வழிபட்டால் எந்த தீய சக்தி அழியும்? பதில்: கஜானனர் கஞ்சத்தனம், லம்போதரர் குரோதம், விகடர் காமம், விக்னராஜர் மமதை, தும்ராவர்ணர் அகந்தை. ஆதாரம் முத்கால புராணம். ஜெய் வாசவி. உமன் கிரியேட்டர் குரூப்பிலிருந்து பத்மாசேகர் ஃப்ரம் Trichy. அக்ஷய சிந்தனை இருநூத்தி நாற்பத்தி எட்டு. கேள்வி: பிள்ளையாரை போற்றும் புராணங்கள் எவை? பதில்: முத்கல புராணம், சிவபுராணம், கந்த புராணம், கணேச புராணம், மச்ச புராணம், பிரம்ம வைவர்த்த புராணம், பத்ம புராணம் ஆகிய புராணங்களும் ரிக்வேதம், சுக்ரநீதி, சுப்ரபேதம், அபிதான கோசம் முதலான ஞான நூல்களும் விநாயகரை போற்றுகின்றன. ஜெய் வாசவி. ஜெய் வாசவி. உமன் கிரியேட்டர் குரூப்பிலிருந்து பத்மாசேகர் ஃப்ரம் Trichy. அக்ஷய சிந்தனை இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது. கேள்வி: பிள்ளையாருக்கு முதலில் மோதகம் படைத்தது யார்? பதில்: பிள்ளையாருக்கு முதன் முதலில் மோதகம் படைத்தது வசிஷ்ட முனிவரின் மனைவி அருந்ததி. அருந்ததி அண்டத்தை உணர்த்தும் மாவினால் செப்பு போன்ற மேல் பகுதியை செய்தாள். அண்டத்தின் உள்ளே பூரணமாய் நிறைந்திருக்கும் பிள்ளையாரை குறிக்கும் வகையில் இனிப்பான பூரணத்தை மாவுக்குள் வைத்தாள். அதுவே மோதகம் என்னும் கொழுக்கட்டை. ஜெய் வாசவி. உமன் கிரியேட்டர் குரூப்பிலிருந்து பத்மாசேகர் ஃப்ரம் Trichy. அக்ஷய சிந்தனை இருநூத்தி ஐம்பது. கேள்வி: பிள்ளையார் சிதறு தேங்காய் எதற்கு? பதில்: வித்யுன்மாலி, தாருகாக்ஷன், கமலாக்ஷன் ஆகிய அசுரர்களை அழிக்க சிவனார் புறப்பட்ட போது தேர் அச்சு முறிந்து தடை ஏற்பட்டது. விநாயகரை வேண்டாமல் புறப்பட்டதால் ஏற்பட்ட இடர் உணர்ந்த ஈசன் கணபதியை எண்ணினார். மறுகணமே தோன்றிய கணபதிக்கு உகந்த காணிக்கை தருவதாக ஈசன் சொன்னார். அப்போது முக்கண்ணையே தனக்கு காணிக்கையாக தர வேண்டும் என்றார் கணபதி. எனவே ஈசன் தன்னை போல மூன்று கண்களும் சடையும் உடைய தேங்காயை கணபதிக்கு படைத்தருளினார். அன்று முதல் தேங்காய் உடைக்கும் வழக்கம் ஏற்பட்டது.